ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி உங்களுக்கான ஒரு குட்டி கதை, ஓகேவா? ஒரு தடவை துர்வாச முனிவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அந்த துர்வாச முனிவர் வந்து ஒரு முனிசிரேஷ்டர், பெரிய முனிவர்களில் அவரும் ஒருத்தர். அப்படி ஒரு நாள் அவர் என்ன பண்ணார், அந்த முனிவர் டெய்லி காலையில் குளித்து நேரத்துலேயே எந்திரிச்சு குளிச்சிருவாங்க. குளித்து பூஜை எல்லாம் பண்ணுறதுக்காக தன்னை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறாரு, விபூதி பூசிக்கிறார். நெத்தியில் கையில் எல்லாம் விபூதி வந்து பூசிக்கிறார். பூசிட்டு என்ன பண்ணுறாரு அவர், தன்னுடைய பூஜைகளை எல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து எங்கே வேணாலும் போகலாம். அப்படி நான் வந்து சரி போய் சிவனை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி கைலாயத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கைலாயத்தை பார்க்குறதுக்காக இப்படி போகிறார். அப்படி வான மார்க்கமாக அவர் போயிட்டுருக்கும்போது அவர் வந்து நரகத்தையும் கடந்து போகிறார். அப்போ நரகத்தை கடந்து போகும்போது அது ஒரு பெரிய கிணறு மாதிரி இருந்தது. இவர் என்ன பண்ணுறாரு, என்னது இவ்வளோ பெரிய கிணறு இங்கே அப்படின்னு சொல்லி எதுக்கும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி இப்படின்னு எட்டி குனிஞ்சு இப்படி நெத்தியை சுருக்கி இப்படின்னு பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து போயிடுறாரு. அவர் போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த கிணத்துக்குள்ளே, அந்த கிணறு தான் நரகம். அந்த கிணத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பூலோகத்தில் பாவம் செய்தவர்கள் எல்லாம் அதுக்குள்ளே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு மேலே அமில மழை ஒரு பக்கம் பெஞ்சிட்ருக்கு, ஒரு பக்கம் எண்ணெய் கொப்பரைக்குள்ளே ஒருத்தங்களை போட்டிருக்காங்க. அப்படின்னு ஒருத்தங்க கை கால்லாம் முடியாமல் புண்ணு வந்து அப்படி இதாகி கிடக்குறாங்க. ஏன்னா அவங்க செஞ்ச பாவத்துக்கு ஏற்ற மாதிரியான தண்டனைகள் நரகத்தில் கிடைக்குங்கிறதுனால. அதனால தான் நம்ம பாவமே செய்யக்கூடாதுன்னு பெரியவங்க நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, ஓகேங்களா? அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த துர்வாசர் இப்படி எட்டி பார்த்த உடனே என்ன ஆகுதுன்னா, அங்கே அப்படியே ஆனந்த மழை பொழிகிறது. எல்லாம் கொடூர வாசம் எடுத்துகிட்டு இருந்த இடத்துலலாம், அதாவது ரொம்ப கொடுமையான துர்நாற்றம் வீசின பகுதியெல்லாம் சுகந்த நறுமணம் வீசுது. அப்போது இந்த யமகிங்கரர்கள், யமன் தான் இதுக்கு வந்து நரகத்துக்கு வந்து அதிபதி. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, யமகிங்கரர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, எப்படி இப்படி இந்த இடம் மாறிப்போச்சு, யார் செய்தது யார் செய்தது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, ஐயோ யாருக்குமே தண்டனை கொடுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அங்கே வந்து இந்த இதெல்லாம் ஈட்டியால் கத்தியாலெல்லாம் குத்துவாங்க. அந்த குத்துற கத்தியால் யாரையாவது குத்த போனால் அது பூவாக மாதிரி அவங்க மேலே விழுந்துருது. அப்படியே அவங்கள வந்து அப்படியே அபிஷேகம் பண்ணுது. அமில மழை சுடு தண்ணி எப்படி ஊற்றுனா அது வந்து அபிஷேகமாக ஆனந்த மழையாக பன்னீராக மாறிடுது. அப்போ யாருக்கும் தண்டனையே கொடுக்க முடியலையே, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப பயந்து போயிட்டு அவங்களோட தலைவர்களான யமன் கிட்ட போய் சொல்கிறாங்க. யமன் என்ன சொல்கிறாரு, அது எப்படி என்னுடைய லோகம் வந்து இப்படி மாறிடுச்சு, இது யார் செய்தது அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு எதுக்கும் போய் ஈஸ்வரன் சர்வேஸ்வரனையே கேட்போம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஈஸ்வரன் கிட்ட சிவன் பெருமான் கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் இப்படி ஒரு செகண்ட் இப்படி கண்ணை மூடி பார்த்துட்டு என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, ஒன்றுமில்லை, இது என்ன நடந்திருக்குன்னா, துர்வாச முனிவர் வந்து டெய்லி அவர் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி விபூதி பூசிப்பார் இல்லையா? அப்படி விபூதி பூசின அந்த விபூதி அவர் வந்து நெத்தியை சுருக்கி இப்படி பார்க்கும்போது அவருடைய நெற்றியிலிருந்து கொஞ்சம் அப்படி கீழே அந்த கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. ஓகேங்களா? அந்த விழுந்த அந்த விபூதி இவங்க மேலெல்லாம் பட்டதுனால இவங்கெல்லாம் இப்படி ஆனந்தமயமாக ஆயிட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை, இதுக்கு நீ இனி வருத்தப்பட வேண்டாம். இனிமேல் வர்ற பாவம் பண்ணி வர்றவங்களுக்கு நீ எடுத்து தண்டனையை கொடுத்துக்கோ, இவங்களை விட்டுரு, இவங்கெல்லாம் இனிமேல் புண்ணிய ஆத்மாக்களாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா குட்டீஸ்? நம்ம எந்த தப்புமே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் இதுதான் தண்டனையாக இருக்கும் நரகத்தில் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு பிராயச்சித்தமாக இன்னொரு வழியும் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்னது? டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே விபூதி எடுத்து ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் இந்த 3 விரலால் விபூதியை நெற்றி நிறைய இப்படி நம்ம பூசிக்கணும். எப்பவுமே வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும்போது நம்மளோட நெற்றியில் விபூதி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு தான் ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க? நீரில்லா நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா குட்டீஸ்? நீங்கள் எப்பவுமே உங்களுடைய நெற்றியில் விபூதி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெற்றியில் விபூதி இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம். Thank you குட்டீஸ்.